வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறைக்குட்பட்ட திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் குறிச்சி அருள்மிகு ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் 7/7/2025 தேதியன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் மகா கணபதி ஹோமம், திருமுறை பாராயணம், பல்வேறு பூஜைகள், ஹோமங்கள் நடைபெற்றது. கோயிலிலிருந்து தீர்த்தம் எடுத்து வருதல், முதல், இரண்டாம், மூன்றாம் கால யாகசாலை பூஜைகள், எந்திர ஸ்தாபனம், ரக்ஷாபந்தனம், நான்காம் கால யாகசாலை பூஜை, சிவசூரிய தோரண வேதிகா பூஜைகள், ஹோமங்கள், கும்பம் எழுந்தருளல், காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள் விமான கும்பாபிஷேகம், பிரதான மூர்த்தி மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம், தொடர்ந்து மகா அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை, அன்னதானம், பிரசன்ன பூஜை, தீபாராதனை உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடந்தது. விழா ஏற்பாடுகளை கோவில் விழா குழுவினர் செய்திருந்தனர். அன்னதான ஏற்பாடுகளை அதிமுக நிர்வாகி குறிச்சி சண்முகசுந்தரம், ஆசிரியர் பாலசுப்ரமணியன், எம் குற்றாலம் ஆகியோர் செய்திருந்தார்கள்.
கும்பங்கள் எழுந்தருளி முதல்ல விமானத்துக்கு அபிஷேகம், அதை முடிச்சுட்டு கன்னி விநாயகர் அப்படியே.
இப்பொழுது வசோத்தார ஹோமமானது.
ஓம் பூர்புவஸ்ஸுவ
சங்கநாதம்.
இப்பொழுது மந்திர புஷ்பங்கள் யாத்ரா தானங்கள் எல்லாம் ஆலயத்திலே நடைபெற இருக்கின்றன என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் யோபாம் புஷ்பம் அயம் தர்மஹ உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து. சர்வம் ஸ்ரீ முத்தாரம்பிகாயாः.
பார்வதி மகாதேவா சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்து உரையந்தாய் போற்றி, பாகம் பெண்பொருளானாய் போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும்
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஸ்ரீராம்
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.
பராசக்தி. இளவாரிகள் பொதுவாக கூட்டு மூலஸ்தானத்துக்கு போங்க.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.